அது சரியாக வராதுன்னு வேற ஒரு இடத்த ஒப்பந்தம் போடுறது எல்லாம் ஒத்துக்கிட்டார் அந்த நிலத்தினுடைய உரிமையாளர். பிறகு அந்த அந்த மாவட்ட அமைச்சர் நேரு போய் அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும். பிரான்ஸ் குடி, ஜெர்மனி குடின்னு யார் அதிகமாக பதிவு போட்டது? யார் பதிவு போட்டது நீங்கள் சொல்லுங்க. நான் நீங்கள் பார்வையாளர், நீங்கள் பத்திரிகையாளர், திமுக அந்த செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
திமுகன்றீங்க, திமுக காரங்கன்றீங்களா?
அமைச்சரவை மாற்றம்னு திட்டமிட்டு பரப்புனாங்க. இப்போ அவர் இவர் முதலமைச்சர் stalin சொன்னார், எனக்கே அது செய்தி வரலையே ஆனால் அவர் கிண்டல் பண்ணுறாரு. இது அப்படின்னா என்ன கூத்து? இங்கே வர்ற கூட்டம் இவ்வளோ வருது, இந்த கூட்டத்தை சரியாக அவங்களுக்கான வசதிகள் செஞ்சு கொடுப்பீங்களா? இதெல்லாம் வாய்மொழியாக கேட்டாலே போதும். vijay எத்தனை இதெல்லாம் தேவையில்லை, இல்லை தேவையில்லாத கொஸ்டின்.
எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள்?
இது இது என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? சீப்பை க மறைச்சி வச்சுட்டா கல்யாணம் நடக்காதா? ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் திமுகவுடன் இருப்பார்களா என்பது கேள்விக்குறி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஐயத்தை நான் எழுப்புகிறேன். vijay வளரலாம், இந்த கூட்டணி கட்சிகள் ஒருவேளை vijay போகலாம். ஏன்னா இவங்ககிட்ட பார்கெயின் பண்ண முடியல, நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப சீட்டு நம்ம குறைச்சிட்டாங்க.
கட்சி ஆரம்பிச்சவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எத்தனை மாசம் தாண்டாருன்னு பார்ப்போம்.
இல்லை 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 என் டி ராமாராவ் ஆரம்பித்து அவர் எட்டு மாதத்தில் மந்திரியானார் இல்லையா, முதலமைச்சரானார் இல்லையா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞர் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜயோட மாநாடு இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கேள்விகள் மேல கேள்விகள் கேட்கப்பட்டே இருக்கு.
ஆமாம்,
இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு பதிலளிச்சிருக்காங்க. அந்த கேள்விகளை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது? அனுமதி கொடுக்கறதுக்காக கேட்குறாங்களா?
நான் இது கொஞ்சம் சற்று பின்னோக்கி பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மதிமுக துவங்கினோம், உங்களுக்கு தெரியும். கலைஞருக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லை. தொண்ணூத்தாறில் ஆட்சிக்கு கலைஞர் வந்துட்டார். தொண்ணூத்தெட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மதிமுக அதிமுக கூட்டணி, இவர் வந்து பழைய காங்கிரஸோட கூட்டணி, யார்? காங்கிரஸ் கலைஞர். அப்போது நான் மதிமுகவில் முழு நேரமாக அந்த அமைப்பு ரீதியாக அந்த ஆஃபீஸிலே உட்கார்ந்து எல்லாமே டே டு டே வேலையில் பார்த்தேன். நாங்கள் கடற்கரையில் அண்ணா பிறந்த நாள், வாஜ்பாய் பிரதமர் ஆயிட்டார், எழுச்சி நாள் கொண்டாடணும், அதில் தான் சேது சமுத்திர திட்டத்தை அறிவித்தார். வாஜ்பாய், அத்வானி, பிரகாஷ் சிங் பாதல், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், chandrababu naidu எல்லாரும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி வடபுலத்து தலைவர் அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. யஸ்வந்த் சின்ஹாலாம் வந்திருந்தார். நாங்கள் இதே மாதிரி நான் தான் போய் கையெழுத்து போட்டு நாங்கள் கடற்கரையில் நடத்துகிறோம் அன்னு மனு கொடுத்தேன் கமிஷனர் ஆஃபீஸில். ரொம்ப நாள் இழுத்தாங்க.
பிறகு ஒரு நாள் வைகோவும் இருக்கிறார், நானும் தாயகத்தில் இருக்கிறேன். சண்முகநாதன் லைனில் வரார். யார்? கலைஞருடைய சண்முகநாதன். ராதாகிருஷ்ணன் இருக்காரான்னு கேட்குறாரு. என்கிட்ட ஃபோன் சண்முகநாதன் கொடுத்துட்டாங்க. கலைஞர் சொல்கிறாரு, அப்பா உங்கள் பேரணிக்கு நான் கொடுக்க சொல்லிட்டேன்ப்பா, அனுமதி கொடுக்க சொல்லியிருக்கப்பா, வைகோட்ட சொல்லியிருப்பா. வைகோ பக்கத்தில் உட்காந்துருக்காரு, ஏற்று உட்காந்து.
ஓகே.
அப்படி எல்லாம் நாங்கள் பார்த்தவங்க. இது வந்து அவங்க ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க. ஒரு மாநாடு நடத்த போகிறாங்கன்னா நடத்திட்டு போகட்டுமேன்னு விட்டுலாம். முதல்ல திருச்சியில் போய் ஒரு இடத்த பார்த்தாங்க. திருச்சியில் பார்க்கும்போது அந்த ரயில்வே காலனி பக்கத்தில் அது சின்ன இடம், அது சரியாக வராதுன்னு வேற ஒரு இடத்த ஒப்பந்தம் போடுறது எல்லாம் ஒத்துக்கிட்டார் அந்த நிலத்தினுடைய உரிமையாளர். பிறகு அந்த அந்த மாவட்ட அமைச்சர் நேரு போய் அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி கோயம்புத்தூர் பக்கத்தில், ஆமாம், இப்போ பத்திரிகையில் செய்தியாக வந்தது, தினமலர்லேயே வந்தது, செய்தியாக வந்தது, நேரு சொல்லி கொடுக்கல.
நேரு தான் அதை கெடுத்தாரா?
அது மாதிரி வார இதழ்லையும் அது வந்ததில்லை, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அது போக உங்களுக்கு கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு இடம் பார்க்கும்போது இதே மாதிரி சிக்கலாகி போச்சு. அதுங்க யார் பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ அவங்க ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் அவர் கொடி ஒன்று வெளியே இது பண்ணாரு, இதான் எங்கள் கொடி, இதோடைய கொள்கைகள், இந்த இதில் உள்ள கலர் இருக்கிற வர்ணங்கள், இதில் உள்ள நட்சத்திரங்கள், இதில் உள்ள அந்த பூ, இதை குறித்தான விளக்கங்களை நான் மாநாட்டில் கொடுப்பேன்னு சொல்லிட்டார்.
ம்.
யாருக்கு கொடியை அறிமுகப்படுத்த உடனே அதை ஏகடியம் பண்ணாங்க. சார், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரே. இப்போ எம்ஜிஆர் வந்து பிரி பிரிஞ்சு வந்தார், ஒரு கட்சி ஆரம்பித்தார், திமுக கொடியில் அண்ணாவை கொண்டு வந்தார். நாங்கள் மதிமுக ஆரம்பித்தோம், அதே கலர் தான், இடையில கருப்பை கொண்டு வந்தோம். அதே மாதிரி காங்கிரஸ் ரெண்டாக பிரிஞ்சது, இந்திரா காந்தி தலைமையில், காமராஜர் தலைமை, நிஜலிங்கப்பா தலைமையில், அவங்களும் அதே காங்கிரஸ் கொடி. இப்போ இந்த மாதிரி கொடி வந்து பிரான்ஸ் கொடி, ஜெர்மனி கொடின்னு யார் அதிகமாக பதிவு போட்டது? யார் பதிவு போட்டது நீங்கள் சொல்லுங்க. நான் நீங்கள் பார்வையாளர், நீங்கள் பத்திரிகையாளர், திமுக அந்த செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
திமுகன்றீங்க, திமுக காரங்கன்றீங்களா?
ஒன்று, இந்த மாநாடுக்காக திருச்சியில் பார்த்த இடத்த தடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு பிறகு இந்த கொடி விஷயத்தில் தேவையில்லாமல் ஏகடியம் பண்ணது என்ன? அவருக்கு கொடி எப்படி வேணால் பண்ணிட்டு போட்டோம், அதை நீங்கள் ஏகடியம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவங்க அவங்க கட்சி கொடிங்க, அவங்க உங்கள் உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் ஒருத்தர் போய் துணை பொதுச் செயலாளர் போடுறீங்க, உங்கள்கிட்ட நான் வந்து கேள்வி கேட்குறேன்னா த அந்த தலைமைக்கு என்ன உறுதி, யாருக்கு வேணால் போடுங்கன்னு.
இல்லை, இன்னொன்று
இது அவர் கட்சி கொடி, இதில் போய் நீங்கள் வந்து வேற அவருடைய கட்சி ரீதியான கொள்கைகள், அவர் செயல்பாட்டை நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். இது அவர் கொடி.
இன்னொன்னு சொன்னாங்க, அந்த கொடி அறிமுக நாள்ல வந்து அமைச்சரவை மாற்றம்னு ஒரு செய்தியை வந்து உலாவர விட்டு ம் ம்
அதை தான் பின்னாடி சொல்லுவோம். இப்படி அதை தடுக்கிறதுக்கு இப்படி ஏகடியம் பண்ணாங்க. பிறகு அமைச்சரவை மாற்றம்னு திட்டமிட்டு பரப்புனாங்க. இப்போ அவர் இவர் முதலமைச்சர் stalin என்ன சொன்னார், எனக்கே அந்த செய்தி வரலையே ஆனால் அவர் கிண்டல் பண்ணுறாரு. இது அப்படின்னா என்ன கூத்து பண்ணுறாங்க? இப்போ திருச்சி மாந திருச்சியில் நடத்துறது தடுத்தாங்க. இப்போ இருபத்தி நாலு கேள்வி இருபத்தெட்டு கேள்வி கேட்க வேண்டிய என்ன இருக்கு ஒரு ஜனநாயக நாட்டில்? இவங்க தானே ஜனநாயக கருத்துக்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் மதிப்பு கொடுப்போம்னு எமர்ஜென்சியில் கலைஞர் பேசுறாரு, பேசுறாரா இல்லையா? ஜனநாயக கருத்துக்கு தானே வைகோ பேசுறாரு, உள்ளே போனாரு, அப்போ தானே மறுபடியும் போய் வைகோடு சேர்றாரு. எப்படி ஜனநாயக கருத்துக்கள் மீதையும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் மேலேயும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அரசாங்க இடம் இடம் இல்லை, தனியார் இடத்தை வாங்குறாரு. வாங்கிட்டு சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாப்பீங்கன்னு கேள்வி கேளுங்க, அது தப்பு கிடையாது. நீங்கள் வர்ற கூட்டம் இவ்வளோ வருது, இந்த கூட்டத்தை சரியாக அவங்களுக்கான வசதிகள் செஞ்சு கொடுப்பீங்களா? இதெல்லாம் வாய்மொழியாக கேட்டாலே போதும். vijay எத்தனை இதெல்லாம் தேவையில்லை, இல்லை தேவையில்லாத கொஸ்டின்.
எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள்,
இது இது என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? சீப்பை க மறைச்சி வச்சுட்டா கல்யாணம் நடக்காதா? அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டுக்கு போய் வாங்கலாம், இல்லை இங்கேயே கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்த கேள்வி பதில் கொடுத்த பிறகு இவங்களே கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதில் ஏன் இந்த மாதிரி ஒரு மல்லு கட்டுறீங்க இந்த அரசாங்கம்? அவனை vijay மேலே உங்களுக்கு பயமா? நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்து நேரு சொல்லியிருக்கார் இல்லையா, தேர்தல் களம் ரெண்டாயிரத்து இருபத்தாறு எளிதாக திமுகவுக்கு இருக்காது.
இப்போ அது மறுப்பு தெரிவிச்சிருக்காரு நினைக்கிறேன்.
இல்லை, நான் சொல்கிறேன் எளிதாக இருக்காது. அப்போது என்னன்னா, உங்களுக்கு வந்து அதிமுக வெவ்வேறு திசைக்கு மூணு பேர் போயிட்டாங்க, பிளவுபட்டுருச்சு. எடப்பாடி ஆட்சியில் இருந்தார், கெட்ட பேர் இருந்தது. அந்த ஆட்சியினுடைய வீச்சில் நடக்கும் இல்லையா ஒரு சில சீரழிவுகள், அதில் கெட்ட பேர் இருந்தது. ஒரு உங்களுக்கு வலுவான கூட்டணி அமைஞ்சது. நீங்கள் ஒன்று இந்த இடத்துல ஒன்று சொல்லணுங்க, திமுக கூட்டணியில் தான் வெற்றி பெற்றிருக்கு. எது நீ வரிசையாக அறுபத்தி ஏழுலேருந்து பாருங்க. இந்த இடத்துல ஒன்று பதிவு பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அமைச்சர் திமுக, ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சி, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் கம்யூனிஸ்ட் பி ராமமூர்த்தியுடைய சிபிஎம், இவங்க யார், நம்ம சிபிஐ, முஸ்லீம் லீக், சோசியலிஸ்ட், அன்னைக்கு பிஎஸ்பி எஸ்எஸ்பி சோசியலிஸ்டுகள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. காங்கிரஸ் உடைபடலை, இந்திரா காந்தி தலைமையிலையும் காமராஜர் இது உடைபடலை, ஒரே காங்கிரஸ் தான், காலமாட்டு சின்னம் தான். ஆனால் ஒரே காங்கிரஸ் தோக்குது, இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. இந்த விஷயம் இன்னைக்கு பலருக்கு தெரியாது. இந்த காங்கிரஸ் தனியா நின்று ஒரு லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்க. இந்த கூட்டணி இத்தனை பேர் சேர்ந்து பத்து பைல்வான்கள் சேர்ந்து ஓட்டு வாங்கினதை விட சிங்கிளா இருந்த பைல்வான் ஒரு லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்க, தோக்குறாங்க, ஆட்சிக்கு வரல. இவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்படித்தான் திமுகவுடைய ஆட்சிக்கு வந்த நேரங்கள்லாம் வலுவான கூட்டணியில் தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. நீங்கள் பாருங்க, எலெக்ஷன் ஹிஸ்டரியை பார்த்தா தெரியும். எம்ஜிஆர் கொஞ்சம் வேறுபட்டார், அவர் தனியாகவே வந்திருக்காரு. சிபிஐ ஏதோ ஒரு தடவை கூட்டணி இருந்தது, கல்யாண சுந்தரம் கூட்டணி இருந்தது, அது வந்தார். அதனால் திமுகவை பொறுத்த வலுவான கூட்டணி அமையணும். இப்போ நேரு வந்து களம் அப்படி இருக்காது நிச்சயமாக எனக்கு வந்த செய்திகள் எனக்கு வந்த செய்திகள் கம்யூ ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் திமுகவுடன் இருப்பார்களா என்பது கேள்விக்குறி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இந்த ஐயத்தை நான் எழுப்புகிறேன். எப்படி என்றால், பாலகிருஷ்ணன் இருக்காரே சிபிஎம் உடைய மாநில செயலாளர், அவருடைய அறிக்கைகள் சமீப காலமாக திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. முத்தரசன் ஆதரிச்சு ரொம்ப வலுவாக ஆதரிப்பார், விழுந்து விழுந்து திமுக காரர் மாதிரி ஆதரிப்பார். அவரே ஒரு சில விஷயங்களை மீனவர் பிரச்சனையில அவரே எதிர்த்து அறிக்கை ஒரு மாதிரி விட்டுருக்காரு. அதே மாதிரி திருமாவளவன் என்ன சொல்றாரு, எங்களுக்கு நாங்கள் சந்தோஷமா இல்லை, சகிச்சுட்டு தான் இருக்கோம்.
திருமாவளவன் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் அந்த கூட்டணியில் இருக்கும்.
அவர் இருக்கார். vijay வந்தால் vijay பொறுத்தவரையிலையும் அறிமுகம் தேவையில்லை. திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி வரை, அதாவது களியாக்காவலை வரை அவர் முகம் டிவி மூலம், தொலைக்காட்சி மூலம் எல்லா வீட்டுக்கும் போச்சு, எல்லாருக்கும் விஜய்னா தெரியும். நீ சொல்ல வேண்டியதில்லை. ஸ்டா முதலமைச்சர் stalin ஐ விட அவருடைய முகம் பிரபல்யம். சினிமா எங்கன்னா வெள்ளிக்க என்ன இன்னி இந்த மாநாடு நடத்தி கூட்டணிகளாக அவர்கிட்ட போனான்னா திமுக அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது திமுகவுக்கு பெரிய கேள்விக்குறியாகும் அடுத்த தேர்தல்.
அதனால தான் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நெரு அதான் சொன்னேன், எங்களுக்கு வந்து மதிமுகவுக்கு அவ்வளோ ஈஸியாக கலைஞர் கொடுத்ததை இவருக்கு இப்போ கொடுக்குறதுக்கு என்ன இருக்கு? கொடுக்கலாம்ல, ஏன் இதில் போய் வம்பு பண்ணுறீங்க? இதே உங்களுக்கு எதிராக போயிருமே, ஏன் vijay கட்சிக்கு இவ்வளவு தகராறு பண்றதுக்குன்னு சாதாரண ஜனங்க நினைப்பாங்க. அவர் ஒரு கட்சி நடத்தியிருக்காரு, அவரால் பேசிட்டு போறாரு, மாநாடு நடத்த, ஏன் ஏன் அவருக்கு சங்கடம் கொடுக்காங்கன்னு கிராமத்துக்காரங்க நினைப்பாங்க. பேப்பரை பார்த்து vijay எல்லாருக்கும் அறிமுகம் தானே, vijay எல்லாருக்கும் அறிமுகம் தானே. ஏ vijay நடிகருக்கு ஏதோ மாநாடு நடத்துறாரா யாரோ vikravandi யில், அதுக்கு இந்த அரசாங்கத்து இருபத்தாறு கழி கேட்டிருக்காங்களாமே, என்னையா அர்த்தம்? அவரால் நடத்திட்டு போட்டோம், அவர் மாநாடு நடத்துனா நடத்திட்டு போய் விஜயகாந்த் நடத்துறாரு. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட நேற்று கோயம்புத்தூரில் ஒருத்தர் கொங்கு ஓட்டாரு, என்ன விஜயகாந்துக்கு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி அங்கே தானே கொடுத்தாங்க, vikravandi யில் எங்கேயோ கொடுத்தாங்கல்ல, vikravandi யே விருத்தாச்சலத்துலையா ஒரு மாநாடு நடத்துற கொடுத்தாங்க, மதுரையில் ஒரு மாநாடு, பிறகு இங்கே ஒரு மாநாடு, எலெக்ஷன் மாநாடு ஒன்று நடத்துறார், தேர்தல் அறிவிப்பு மாநாடு, அதே இடத்துல தானே கொடுத்தாங்க.
மதுரையில் மதுரையில் முதல் மாநாடு.
அதே மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் இவரை யோசிக்கிறாங்க? ஜெயலலிதா பேரில் கொடுத்தாங்கல்ல. அன்னு நேற்று என்கிட்ட ஒரு சாதாரண ஆள் கோயம்புத்தூரில் என்கிட்ட பேசினார். இப்படியெல்லாம் சிந்தனைகள் வருது.
உதயநிதிக்கு போட்டியா vijay வருவார்னு பயப்படுறாங்களோ?
ஏங்க, vijay உடைய அரசியல் வந்து சினிமாவில் என்ட்ரி ஆனது ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும். ஃபார் சீனியர்.
ம்
உதயநிதி வந்து ஒரு ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறில் இருக்கும்போது அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னு சொல்லி இவர் வச்சு படம் எடுத்தாங்க. எடப்பட்ட காலத்தில் அவர் படம் இருந்ததா ஜெயலலிதா பேரில்? அவர் திணிக்கப்பட்ட அவர் நடிகராக, அதானே அதில் உள்ள யதார்த்தம். vijay வந்து தொடர்ச்சியாக ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இருக்கார் திரைத்துறையில் இல்லையா?
ம்
அது வந்து எல்லாரும் அவர் ஏற்றுக்கிட்ட நடிகர். அவர் படங்கள்லாம் ஓடினது vijay விஜய்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. அந்த ரசிகர் பட்டாளம் உதயநிதிக்கு இல்லை. அந்த அன்பில் மகேஷ்னு அமைச்சராக இருக்கார், அவர் தான் அது அந்த அந்த ரசிகர் மன்றத்தின் தலைவராக, அவரும் தலைவர், அவர் அமைச்சராக இருக்கிறார்.
தலைவர்
இப்படி இருக்கும் பொழுது vijay வளரலாம், இந்த கூட்டணி கட்சிகள் ஒருவேளை vijay போகலாம். ஏன்னா இவங்ககிட்ட பார்கெயின் பண்ண முடியல, நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப சீட்டு நம்ம குறைச்சிட்டாங்க, நம்ம நாலு சீட்டு கேட்டு ரெண்டு இல்லை இல்லை கொஞ்சம் கேளுங்க, வர்ற பின்னாடி வர்ற ரெண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க அங்கிறது ஏற்கனவே அப்பவுமே அதிருப்தியில் இருந்தது.
இல்ல. அப்படியா இருந்தாலும் அதிமுக போவாங்களா, vijay கிட்ட வருவாங்களா சார்? ம் ம் ம்
இப்படியான நிலையில் அதிமுக எப்படி இருக்குன்னா, எம்ஜிஆர் கண்ட அதிமுகவும் ஜெயலலிதா கிட்ட இருந்த அதிமுகவும் வேற, புரியுதா உங்களுக்கு? இப்போ Edappadi palanisamy என்பவர் தன்னுடைய தலைமையில் ஒரு கட்சி இருக்கணும் பிடிவாதமாக இருக்கிறார் இல்லையா?
சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா அந்த பிடிவாதம்?
அது அது அவருடையது. அப்படி ஒரு பிடிவாதமாக இருக்கார். அப்படி பிடிவாதமாக இருக்கும்போது கட்சி வளர்ச்சியை விட ஆட்சிக்கு வர்றதை விட தன் தலைமையில் அந்த கட்சி இருக்குது இருக்காரு. இன்னொரு தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் அவங்க ஒரு வழியில போறாங்க. சசிகலா அவங்க போய் அந்த சுற்றுப்பயணமும் வெற்றி பெறல. இப்படியாக அதிமுக பிளவுண்டு இருக்கின்றது. அதிமுக ஜெயலலிதா காலத்தில் தோத்தது உண்டு, எம்ஜிஆர் காலத்தில் மட்டும்தான் தோத்தது கிடையாது. எம்ஜிஆர் காலத்தில் தான் தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க. ஜெயலலிதா காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சி இழந்தாங்க, உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தொண்ணூத்தாறு ரெண்டு தடவை இழந்திருக்காங்க உயிரோடு இருக்கும்போது. எம்ஜிஆருக்கு அப்படி இல்லை. எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி இவங்க நினைக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இந்த மூணு பேரும் பலவீனப்பட்டாங்க. இவங்களால நீ எவ்வளோ தூரம் அது அந்த இடத்துக்கு வர முடியுங்கிற திமுகவுக்கு எதிரியான நிலைக்கு வர முடியும்னு அவங்களுக்கு ரேங்க் அண்ட் ஃபைல் இருக்கிறாங்க உறுப்பினர்களோ, அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கும். நான் மறுக்கலை, எம்ஜிஆர் வாக்கு வங்கி ஓரளவு இருக்கு, இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் நாளைக்கு ஒரு தேர்தல்னு வரும்போது விஜய்ன்னு புதுசாக வர்றாரே, இது வரைக்கும் லஞ்சம் வாங்கல, புது முகம், ஒரு நேற்று வரைக்கும் நடிகராக இருந்தாரே வர்றாரே, அவருக்கு திமுக இவ்வளோ தொல்லை கொடுக்குது என்காத மக்கள் ஆதரிக்கலாம். எம்ஜிஆர் என்னாச்சு? எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்தார். பிரிஞ்சு வந்தோடனே என்ன, சட்டமன்றத்தில் அவர் பேச விடாமல் மைக் ஆஃப் பண்ணாங்களே, தெரியுதா? மதியழகன் பே சீனிவாசன் தலைவர் ரெண்டாவே நடந்தது தெரியும் இல்லையா? பிறகு செருப்புகள்லாம் வீசினாங்க, ஞாபகம் இருக்கா சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் பிரிஞ்ச நேரத்தில்? அப்போ படிப்படியாக படிப்படியாக அவர் மக்கள் மத்தியில் அவர் வந்தார், திண்டுக்கல் எலெக்ஷனில் ஜெயிச்சார் இல்லையா? இப்போ விஜய்க்கு பொறுத்தவரையும் இந்த மாநாட்டில் எவ்வளவு சிக்கல் உண்டு பண்ணது எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுவதும் தெரியும்.
இதே அவருக்குரிய வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கலாம். இதுக்கு முதல்ல vijay கிட்ட ஒரு சில விஷயங்கள், அவர் எப்படி வர்றாரு, எப்படி கொண்டு போக போறாரு, நாளை கட்சியை எப்படி கொண்டு போக போறாரு, கட்சி நடத்துபவர்கள் இல்லை இல்லை கொஞ்சம் க கட்சியை நடத்துகிற எம்ஜிஆர் எம்ஜிஆர் கிட்ட எப்படி இருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கட்சி ஆரம்பிச்சவங்களே எம்ஜிஆர் ஆக முடியாது.
நாஞ்சில் மனோகரன் ஆரம்பிச்சு அவர் திமுக போயிட்டார்.
இல்ல அரசு பாரதி எப்படி சொல்றாரு, கட்சி ஆரம்பிச்சவங்களே எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எத்தனை மாசம் தாண்டாருன்னு பார்ப்போம்.
இல்லை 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 என் டி ராமாராவ் ஆரம்பித்து அவர் எட்டு மாதத்தில் மந்திரியானார் இல்லையா, முதலமைச்சரானார் இல்லையா? அவருக்கு யார் அரசியல் லெஃப்ட் அண்ட் ரைட் யார் மூத்த ஆட்கள்? இவர் உபேந்திரா மட்டும் இருந்தார். உபேந்திரா வந்து ஜனதா கட்சி இல்லை அந்த காலத்தை ஆட்சிக்கு வரும்போது மது தண்டவடை கூட இருந்தவர், சோசியலிஸ்டாக இருந்தவர். அவர் வந்ததுனால என் டி ராமாராவ் அவரை வச்சு தான் அந்த தேர்தல் சுற்றுப்பயணங்கள்லாம் நடத்தி ஆட்சியை பிடிச்சார். எம்ஜிஆருக்கு உங்களுக்கு தெரியும், அவர் கூட லெஃப்ட் அண்ட் ரைட் வந்த ஆட்கள்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆட்கள் வந்தாங்க, திமுகவில் முக்கியமான ஆட்கள்லாம் வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். காளிமுத்தெல்லாம் நல்லா பேசக்கூடியவர். அதே மாதிரி நாஞ்சிலார் நாடாளுமன்றத்தில் இருந்தவர், பின்னாடி திமுக போயிட்டார். கா ராஜாராம் பின்னாடி வந்தார், நாவலர் நெஞ்செல்லாம் பின்னாடி வந்தாங்க. அதே மாதிரி எஸ்டிஎஸ் எஸ்டி சோமசுந்தரம் மூத்த அவர் மாணவர் அணியில் இருந்தவர், அவர் நீண்ட கால மாணவர் இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினர். இப்படி ஆட்கள்லாம் வந்தாங்க இல்லையா? அப்போ vijay பொறுத்தவரையிலும் தன்னுடைய ரசிகர் பட்டாளம் இருக்கு இல்லையா, அந்த பட்டாளத்தோட யார் யார் அவர் வழி நடத்துகிறாங்க அங்கிறது ஒரு முக்கியம் ஒன்று.
உங்க பேரும் அடிபட்டது.
இல்லை கொஞ்சம் கேளுங்க, வழி நடத்துகிற ஒரு முக்கியம். ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக இன்னென்னத்துக்காக நாங்கள் போராடுவோம், இதுதான் எங்களுடைய சார்ட்டர், இதுதான் எங்களுடைய சாசனம். அதில் காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு, கச்சத்தீவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை, சேலம் இரும்பாலை, அதே மாதிரி கூடங்குளம் பிரச்சனைக்கு என்ன செய்ய போகிறோம், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இன்னும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு முல்லை பெரியாறு, அச்சன்கோவில் பம்பை இணைப்பு, நதிநீர் இணைப்பு, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பிரச்சனை, கடலூர் துறைமுகம், அதே மாதிரி நாகப்பட்டினம் துறைமுகம், சென்னை பெருநகர் வளர்ச்சியும் அதில் உள்ள சிரமங்களை சீர்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு பிரச்சனை இப்போ நூறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த நூறு பிரச்சனைகளை நாங்கள் செய்வோம், இதுதான் எங்களுடைய திட்டம் அன்னு ஒன்று சொல்லணும். ரெண்டாவது, உங்களுக்கு தெரியும், அரசியல் என்பது முழு நேர தொழில் அல்ல, அது ஒரு தவம், அது ஒரு நெறி. லஞ்சம் வாங்காம மக்களுக்காக பாடுவது. அதே மாதிரி தன் தாய் தந்தையர், தன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய ஓடு தன்னுடைய நேரத்தை கழித்து அவங்களுடைய பாதுகாப்பு என்னையும் பார்க்கணும். வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அரசியல் பேசிட்டு இருந்து குடும்பத்தை விட்டுறக்கூடாது. இப்படியெல்லாம் பல்வேறு இலக்குகள். இது வந்து தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக என்ன செய்ய போகிறோன்னு முதல் சாசனம், முதல் அறிக்கை.
வெள்ளை அறிக்கை மாதிரி. இன்னொன்று வந்து எங்கள் கட்சி அமைப்பு இருக்கும், லஞ்சம் வாங்க மாட்டோம், மக்களுக்காக பாடுபடுவோம், வாரிசு அரசியலுக்கு உட்படுத்த மாட்டோம், எங்களை பொறுத்தவரை இப்படித்தான் அன்னு எங்கள் கட்சி திட்டங்கள் இருக்கு இல்லையா, காலில் விழுகிறதோ புகழ் பாடுறதோ கிடையாது. இன்னும் ரெண்டு விதமான க சாசனங்களை மக்கள் மத்தியில் வச்சா நிச்சயமாக vijay வெற்றி பெறுகிறார், ஆட்சிக்கு வருகிறார், முதலமைச்சர் ஆகிறார். அதே மாதிரி நல்ல வலுவானவர்கள், ஆற்றல் படைத்தவர்கள், தமிழ்நாட்டுடைய பூகோளம், தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம், தமிழ்நாடு வரலாறு, நம்முடைய தமிழ் கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம், அதுமாதிரி இந்திய அரசியல், உலக அரசியல், இந்த ஞானம் பெற்றவர்களும் vijay கூட நிரம்பி இருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர்தான்.
இல்ல, உங்க பேர் அடிபட்டது மாநாட்டுல சில பிரபலங்கள் வந்து சேர போறாங்க, மாநாட்டுல பங்கு பெற போறாங்கன்னு சொல்றாங்க, அதுல நீங்களும் இருக்கீங்களா?
அது காலம்தான் பதில் சொல்லும், என் கையில் இல்லை. இல்லை, நான் வந்து அரசியல் பயணம், என் பயணம் வந்து பெரிய பயணம். நான் இப்போ நான் வந்து ஒரு இலக்குக்கு வரலையோ, அமைச்சரோ எம்எல்ஏ, ஆனால் நான் கண்ட காட்சிகளும் நான் கண்ட அரசியல் ப நடந்த அந்த சம்பவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த இது யாருக்கும் கிடைக்காது. கலைஞரோடு இருந்திருக்கிறேன், காமராஜரோடு இருந்திருக்கேன், மதிமுக துவக்கம் உதயம், ஈழத்தமிழர் பிரச்சனை, பிரபாகரன், இந்திரா காந்தி தோற்ற நேரத்தில் ஜனதா காட்சி, அது இவ்வளவும் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம் நான் எத்தனை எத்தனையோ இருக்கும், அது ஆயிரக்கணக்கில் போகும். அந்த அனுபவங்கள் நாம் பார்த்துருக்கோம் இல்லையா, பார்ப்போம், காலம் பதில் சொல்லும்.
பேசுறாங்களா vijay தரப்புல வந்து பேசுறாங்களா?
எல்லாம் வெள்ளி தெரியாது, எல்லாமே கையை மூடிட்டு இருந்தா தானே நல்லது. கையை மூடிட்டு இருந்தா தானே கையில் என்ன இருக்குன்னு கேட்பேன்.
இருபத்தி மூணாம் தேதி தெரிஞ்சிருமா?
இல்லை இல்லை, கையில் மூடிட்டு இருந்தா தானே தெரியும். கையை விரிச்சாச்சுன்னு என்ன தெரியாது, ஒன்றும் தெரியாது. இல்லை, கையை மூடிட்டு காலம் தான் பதில் சொல்லும்.
இல்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து சதவீத வாக்கு தான் வாங்குவாரு, ஆட்சியெல்லாம் பிடிக்க வாய்ப்பு இல்லை.
அது காலம்ல பதில். இவங்களா தெரிய நிர்ணயிச்சுக்கிறது பெரிய சர்க்காஸ்டிக்காக பேசு, என்ன என்ன செய்ய போகிறாங்க சொல்லுங்க.
யாருக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்க? திமுக ஆபத்தா, அதிமுக ஆபத்தா?
திமுகவில் உள்ள ஓட்டு வங்கி அங்கே போகும். ஏன்னா திமுகவுக்கு வந்து ஏடிஎம்கே வேண்டான்னு ஓட்டு போட்டாங்க இந்த தேர்தலில். அந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரியான கூட்டணிகள் அமையலை. bjp ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அதே மாதிரி நாம் தமிழர் ஒரு பக்கம். அதனால ஓட்டு பிரிஞ்சால ஜெயிச்சாங்க.
ஓகே,
உங்களுக்கு புரியுதா? அதுக்கு முன்னாடி என்னன்னா எடப்பாடி பிரிஞ்சு போச்சு, சட்டமன்றத்துக்கு ஜெயிச்சு வந்தாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க.
சரிங்க. டெல்லி அரசியல் தெரிஞ்சவர் vijay மாநாட்டுக்கு வந்து ராகுல் காந்தி வருவார்லாம் ஒரு புரளி கிளப்பப்படுகிறதா, அது உண்மையான்னு தெரியல.
ஏங்க டெல்லி மாநாட்டுக்கு அவங்க வந்து chandrababu naidu கூப்பிட போகிறாங்க, பட்நாயக்கை கூப்பிட போகிறாங்க, bjp யில் கூப்பிட போகிறாங்க, காங்கிரஸில் கூப்பிட போகிறாங்க, எல்லாருக்கும் திட்டம் போட்டிருக்காங்க.
Vijay மாநாடு கேட்கிறேன், Vijay மாநாடு கேட்கிறேன்.
Vijay மாட்டை எல்லாரும் முதலமைச்சர்கள் கூப்பிடணும், வாழ்த்து சொல்றதுக்குன்னு நினைக்கிறாங்க, நினைப்பாங்க. அதில் என்ன இருக்கு?
அந்த அளவுக்கு பெ பெருசா பண்றாங்களா?
பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. Chandrababu Naidu Andhra chief minister, அது மாதிரி தெலுங்கானா எல்லா சீஃப் மினிஸ்டரும் கூப்பிடணும், அது மாதிரி சிபிஎம் கூப்பிடணும். இது ஒரு துவக்கம்.
ராகுல் காந்தியும் வராரா அதுல?
அது யார் யார் முடிவு பண்ணுறாங்க, யார் யார் வர்றேன்னு ஒத்துக்கிறாங்கன்னு இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி ம்
எனக்கு என்னன்னா, நேற்று இந்த செய்தி எப்படின்னா, இந்த ராகுல் காந்தி கொடியேற்ற அன்னைக்கு அமைச்சரவை மாற்றம்னு ஒன்று போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அதை நேற்று என்ன செய்தின்னா, ராகுல் காந்தி இந்த மாநாட்டில் கலந்துக்கிட போறாருன்னு சொன்ன உடனே இவங்க அங்கேருந்து சைக்கிளில் உங்களை மாதிரி சென்னையில் நானும் நீங்களும் சுத்தன்னு ஒரு ட்வீட் போட்டது காரணம் என்ன?
vijay vijay கொடி எதிர்ப்பு. ம்
அன்னைக்கு பார்த்தியா அந்த ட்வீட் போட்டு?
இந்த பேச்சை மறைக்குவா
ஆமாம், அது அது கேட்க அந்த ட்வீட் போட்டுன்னு காரணம் என்ன? நீங்கள் சொன்ன ஞாபகம் இருக்கா? நீங்கள் வந்து அமெரிக்காவில் சிக்காகோலையா சைக்கிள் ஓட்டுனீங்க, சிக்காகோ தானே, சிக்காகோவில் சைக்கிள் ஓட்டுங்க.
சைக்கிள் ஓட்டணும். ம்
அது மாதிரி சென்னை நகரில் நாம் ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டி வலம் வர வேண்டும் அன்னு போட்டிருக்கார் இல்லையா? அந்த ட்வீட் வர வேண்டிய அவசியம் என்ன? காலையில் vijay மாநாட்டுக்கு வராருன்னு ஒரு செய்தி, அதுக்கு இது ஏ
சரி, இப்போ கம்யூனிஸ்ட்லாம் வர வாய்ப்பு இருக்குன்றீங்க, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வர வாய்ப்புன்றீங்க. அப்போ திமுக பகச்சிக்கிற மாதிரி ஆயிடாதா?
காட்சிகள் மாறும், அரங்கங்கள் மாறும். ஷேக்ஸ்பியர் சொல்றார் உலகமே நாடக மேடை. ஷேக்ஸ்பியர் சொல்றாரு உலகமே நாடக மேடை. காட்சிகளும் அரங்கங்களும் மாறலாம், எது வேணா நடக்கலாம். இதுவே சாசனம் இல்லை, இதுவே நிரந்தரம் இல்லை.
ஓகே.
ஏ நான் சொல்றேன், யார் கலைஞர் மேல இப்போ எம்ஜிஆர் காலத்தை யார் புகார் மனு கொடுத்தது? சிபிஐ கல்யாண சுந்தரம் தானே. எம்ஜிஆருக்கு உதவியாக இருந்து அவர் தானே போய் கொடுத்தாரு. சிபிஐ கல்யாண சுந்தரம் எம் மா எம் கல்யாண சுந்தரம் கொடுத்தாரு. பிறகு சங்கரையா என்ன சொன்னாரு? கலைஞர் இருக்கிற திமுக கூட்டணியே நாங்கள் போய் பேச மாட்டோன்னு சங்கரையா சொன்னார்ல, சிபிஎம் சொன்னார்ல. லீலாவதியை படுகொலை பண்ண நேரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்ல. காட்சிகள் இப்படி வேணா மாறலாம். இதே திருமாவளவன் ஏன் இந்த கூட்டணி வைகோ திருமாவளவன் சிபிஎம் சிபிஐ கூட்டணி மக்கள் நல கூட்டணி போனாங்களே விஜயகாந்தோட, போகலையா? அந்த காட்சி மாறணும் இல்லை. காட்சிகள் அரங்கங்கள் மாறும்.
சரி, அதே போல இன்னொரு காட்சியும் மாறுமான ஒரு கேள்வி எழுப்புது. இப்போ annamalai வந்து லண்டன் போன நேரத்தில் ஹெச் ராஜாவும் H raja வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு ஒருங்கிணைப்பாளராக. அவர் வந்து டெல்லியில போய் amitshah பார்த்து வர்றாரு, ஜி கே வாசன் போய் amitshah பார்த்து வர்றாரு. இதற்கிடையில வந்து nainar nagendran சொல்றாரு, திரும்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணி மலர்ந்தால் சந்தோஷம் அப்படின்றாரு. ஸோ இது ஏதோ ஒரு
ஏன் அவங்கள பொறுத்தவரை annamalai யை மாநில தலைவராக திரும்ப பெறலை, அவர்தான் தலைவர்.
தூக்க மாட்டாங்கன்ற. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சட்டமன்றத்திலிருந்து annamalai தான் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருப்பார் என்று டெல்லி தலைமை சொல்லிவிட்டது. இதுக்கு மேலே இனி மாற்றம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ராஜா இது ஒரு டீம் தான், இடைக்கால குழு தான். ராஜா, சக்கரவர்த்தி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த பேராசிரியர் சீனிவாசன், ஒரு இடைக்கால குழு தான் இது.
ராம் ஸ்ரீனிவாசன். ம் இல்லை, அந்த குழு தான் annamalai வர்றதுக்குள்ள சரி பண்ணிடணும்.
இது இதுக்கு வந்து அது இது இது வந்து இந்த ஒரு பாலிசி மட்டும் இல்லை, இடைக்காலமாக சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கணும் இல்லையா? கட்சிக்காரன் ஒரு கிரீவன்ஸ் வந்து கொடுப்பான் பாரதிய ஜனதா கட்சி ஆஃபீஸில். அப்போ கொடுக்கும்போது கவனிக்கிறதுக்கு ஒரு குழு வேணும் இல்லையா? அந்த நாலு மாதம் அதுக்கு தான் போட்டிருக்காங்க இல்லையா, லீடர்ஷிப்புக்காக இல்லை. அவங்க டெல்லியில் முடிவு எடுத்துட்டாங்க, annamalai தான் தலைவர். அவர் படிப்புக்காக ஆக்ஸ்போர்டுக்கு போகிறார், முடிச்சுட்டு வந்து ஜனவரி மாதம் திரும்பவும் இந்த பொறுப்பில் நீடிப்பார் சொல்லிட்டாங்கல்ல.
நீங்க சொல்றது சரி சார். ஆனா annamalai திரும்ப வர்றதுக்குள்ள அதிமுக பாஜக கூட்டணி ஒண்ணு சேர்ந்தாதான் உண்டு. annamalai வந்துட்டு அதை செய்ய விட மாட்டார்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து annamalai கன்சல்ட் பண்ணாமல் மேலே முடிவு எடுக்க மாட்டாங்க.
இல்ல, கடந்த முறை முடிஞ்சது காரணமே annamalai தான் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், annamalai தான், annamalai தான்.
ம் அப்படி இருக்கிறப்ப இப்ப எல்லாருமே ஆசைப்படுறாங்க
அது இவங்க யாரும் இப்போ நயினார் நாகேந்திரனோ இங்கே இருக்க ஒருங்கிணைப்பு குழுக்கோ எதுக்கும் அதிகாரம் இல்லை. டெல்லியில் முடிவு எடுக்கணும். Edappadi palanisamy கடுமையாக பாஜகவை எதிர்க்கிறார்ல, அவரும் ஒத்துக்கலையே.
annamalai இல்லாத பாஜக அவருக்கும் ஓகே என்னமோ,
இல்லை, அப்படி நிச்சயமா இருக்காரு. அவர் வந்து தன் தலைமையில அதிமுக இருக்குன்னு நினைப்பாங்க, இவங்க தி பாஜக அவங்க நாங்கள் சொல்றது நீ கேட்கணுன்னு அது ஒத்து வராது, அது ஒத்து வராது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் அதெல்லாம் ச சரியாக வராது. அது மாதிரி இப்போ திமுகவோட கூட்டணிக்கு வராது, கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை.
உடஞ்சது உடஞ்சதான்றீங்க.
திமுகவோட பாஜக கூட்டணி கிடையாது, அதிமுகவோட கிடையாது, நிச்சயமாக இருக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எத்தனை அணிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுக vijay கூட்டணி ரெண்டாவது அணி.
ம்
மூணாவது அணி வந்து ADMK Edappadi palanisamy. நாலாவது அணி பாரதிய ஜனதா கட்சி அணி,
நாம் தமிழர் இருக்காங்க.
நாம் தமிழர். அஞ்சு அணியா.
சரி, அதனாலதான் சொல்றாங்களா, நம்ம ஏற்கனவே பிரிஞ்சிருக்கோம், இப்ப பாஜக அதிமுகவோட சேர்ந்தாதான், அதிமுக பாஜக சேர்ந்தாதான் ஓரளவுக்கு அது வெற்றி பெற முடியும்.
நீங்கள் திமுக தனியாக தனி மரமாக இருந்தாரா ஆகலாம்ல. நீங்கள் நாம் தமிழர் இருக்க மாதிரி தனி மரமாக ஆகலாம்ல. வேணா வைகோ வேணா அவங்க கூட இருப்பார், மீதி பேரெல்லாம்
திமுக கூட்டணி உடஞ்சே அதிமுக வந்துருவாங்கன்றீங்களா?
vijay கூட போவாங்க.
சரி, vijay அதிமுக கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது எப்படிங்க அவர் தலை முதலமைச்சராக எடப்பாடி முதலமைச்சராகன்னு நினைக்கிறாரு, எப்படிங்க சரியா வரும்?
இல்ல பவன் கல்யாண் மாதிரி, chandrababu naidu பவன் கல்யாண் மாதிரி
அதெல்லாம் வராது. அது வராது, அது வர எடப்பாடி அந்த அளவுக்கு இறங்கி போ போக மாட்டேங்கிறாரு. எந்த bjp போயிருப்பாரு, உங்களுக்கு புரியுதா?
vijay ஆசை முதலமைச்சர் ஆசை தான்.
அப்புறம் எது கட்சி ஆரம்பிக்கிறாரு? அவரு செஞ்சிலுவை சங்கமாக நடத்துறாரு. இல்லை, நான் தெரியாம கேட்குறேன்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.